ஒரு கோரக்கரோ கொங்கணரோ அகத்தியரோ இல்லை இந்த மாதிரி சித்தர்களோ ஒருத்தர் மேலே வராங்கன்னா அந்த அருளை பெறதுக்கு அவங்க தவம் பண்ணியிருக்கலாம்டா அம்மா. தவமும் ஞானமும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது முதல்ல அவங்க கூலி வாங்கக்கூடாது. இந்த பிரபஞ்சத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் மீண்டும் பிறப்பார்கள். எல்லாம் காமத்துக்கு ஒரு அளவு வேண்டாமாடா? எல்லா பேரும் காமத்தில் நாசமாக போயிடல. காமங்கிறது என்னடா? கடவுளுக்கு சமமானதுடா. நீங்கள் ஆங்கில கல்வி படிங்க, ரொம்ப அறிவு வளர்த்துக்கிடுங்க, தப்பு இல்லடா ஐயா. ஆனால் ஆங்கில கல்விக்கு சமமாக தமிழையும் படிங்கடா. அம்பாவுடைய அவதாரம்னு சொல்லக்கூடிய பார்வதி அவதாரமும் இந்த பூச நட்சத்திரத்தில் நான் இருக்கு. எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து தோன்றியவன் எம்பெருமான் முருகன். அதனினும் சிறப்பு, அவன் குருவாக இருக்கிறவன். முருகன் வந்து குரு. ஏன்?
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தான் இருக்காரு. நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கம்மா. வெகு நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
ஒரு மாத இடைவேளைக்கு அப்புறம் இன்றைய ஆன்மீக சிந்தனைக்குள் செல்லலாம்.
jeevasamadhi அடைஞ்சவங்க மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வேற எந்த ரூபத்திலேயாவது வந்து மக்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கா?
அதாவதுமா, அவங்க வந்து இறந்து போகலையே, ஜீவத்தை சமாதி வச்சுருக்காங்க. சமாதிங்கிறது இருந்தல்னு பொருள் இருக்கு. சமாதினா இறந்து போன பொருள். jeevasamadhi அப்படின்னா ஜீவனோடு வாழக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு இருக்கு. அவங்க மறுபடியும் பிறந்து வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ
மனித உடலாவே பிறந்து வருவாங்களா?
மனித உடலாக வர்றதுக்குன்னு நம்ம தவம் பண்ணியிருக்கணும்ல. இப்போ ரமணராசன் திடீர்னு ரமணர் எந்திரிச்சு வந்தாருன்னா நம்ம பார்த்தோன்னே என்ன ஆகும்? அதுக்கு நம்மளாம் ப்ரேயர் பண்ணணும். சரிதானே? இப்போ எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் அப்பா இருந்தார், இப்போ நான் இருக்கேன். இதே மாதிரி ரமணருடைய ஆசிரமத்திலேயோ இல்லை கோரக்கர், கொங்கணவர், அத்திரி, தேரையர், இந்த மாதிரி பாட்டு சித்திரங்களையுமே அழுகண்ணி சித்தர்லேருந்து குதம்பை சித்தர்லேருந்து எல்லா சித்தரும் வந்தாலுமே அந்த வடிவத்தோடு வர முடியாதுல்ல. சரிதானா? ஆட்கொள்ளுகிற நிலை.
இந்த சித்ரா இவன் ஆட்கொள்ளப்பட்டவன்னு சொல்கிறாங்களா. அதாவது அவங்க எப்போதும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஒரு நாளை ஒரு மூணே முக்கால் நாளே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவருடைய அருளை நமக்கு தருவார்கள். நான் அந்த மண்ணுக்கு வர முடியாதடா, அதில் என்னுடைய அருளை நான் உன்னை கொஞ்சம் தாரேன், என்னுடைய எனர்ஜியை தாரேன். இப்போ நான் திருப்பதி போகணுன்னு நினைக்க முடியலை, அங்குள்ள கமிட்டி மெம்பர் யாரோ கையெழுத்து போட்டு கொடுத்த உடனே உள்ள தரிசனத்துக்கு கொடுத்தாங்களா, அப்போ அந்த கையெழுத்துக்கு வேல்யூ இருக்கலாம். இது மாதிரி என்னுடைய சார்பாக, என் நிலைப்பாட்டுக்குள்ள சார்பாக இவனுக்கு நான் அருளை கொடுத்துருக்குறேன், இவன் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் செய்வான், இவன் ஞானியாவான், இவன் தவசியாவான் அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ அந்த மாதிரி ஒருத்தருக்குள்ளே அந்த அருளை கொடுத்து இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றலாம், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கலாம், நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இப்போ அந்த சித்தர்களுடைய அந்த அருளை பெறதுக்கு உண்டான ஆன்மா யார் இருக்கான்னு பார்க்கணுமில்ல. இப்போ ஒரு ஒரு கோரக்கரோ கொங்கணரோ அகத்தியரோ இல்லை இந்த மாதிரி சித்தர்களோ ஒருத்தர் மேலே வராங்கன்னா அந்த அருளை பெறதுக்கு அவங்க தவம் பண்ணியிருக்கலாம்டா அம்மா. அது ரொம்ப விஷயம்ல. இப்போ பதஞ்சலி முனிவர் இருக்கார், அவர் வந்து யோகா கலை சொல்லி கொடுத்தவர். அந்த யோகத்தின் மூலமாக அந்த நாட்டுக்கு நிறைய விஷயங்கள், யோகா கலைங்கிறது சாகா கலை, ஒரு மனிதன் சாகாமல் இருக்கிறதுக்கு அந்த யோகங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இப்போ அந்த யோகத்தை முறைப்படி கற்றுக் கொடுக்கறதுக்கு உண்டான குருமார்கள் வரணுமில்ல, சரிதானா? இப்படி இருக்க சொல்லுதான், அப்புறம் ரிலாக்ஸுங்க, அப்புறம் கண்ணை திறக்க சொல்லுதான், சிரிக்க சொல்லுதான், அப்புறம் முட்டுக்கண்ணி போட சொல்லுதான். ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பேசுவாங்க தானே. தவமும் ஞானமும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது முதல்ல அவன் கூலி வாங்கக்கூடாது. குருமார்களும் நம்முடைய சித்தர்களும் பணம் பார்த்து காசு பார்த்தா எதுவும் பண்ணாங்க, ஒன்றும் பண்ணலையே. மனிதனும் ஒழுக்கமாக இருக்கணும் வழியை சொல்லி கொடுத்தாங்க. அவனுடைய சாப்பாட்டுக்கு தேவையானது மக்கள் கொண்டு கொடுத்தாங்க. வாழ்நிலை நிலை வேறு, சாப்பாட்டு நிலை வேறு. அது மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் மகான்களும் உன்னில் என்னில் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் மீண்டும் பிறக்கணும்னு விதி இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் மீண்டும் பிறப்பார்கள், பிறந்து நல்லவர்களை செய்வார்கள். அதற்குண்டான நிலையை யாராலும் அடையலாம், அவர்கள் யார் மேலாலும் வரலாம். மீண்டும் சித்தர்கள்லாம் மீண்டும் வருவாங்க. சித்தர்கள் மகான்கள் எல்லாம் மீண்டும் வருவார்கள், அதில் மாற்றமே கிடையாது. சரிதானா? திருவண்ணாமலை நிறைய சாதுக்களும் சித்தர்களும் சந்திச்சிருக்கோம். என்னுடைய வாழ்க்கையில் என்னை மிகப்படுத்தி நான் சொல்லலை, நீங்கள் கேட்குறதுக்கான விஷயத்தை சொல்கிறோம். கண்ணதாசனுடைய எண்பத்தி ஒன்று மறைவுக்கு பின்னால் அவருக்கு விழாக்கள் எடுப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த விழாக்களில் நான் போய் கவிரங்கம் பாடுறது, ஆன்மீகம் பேசுகிறது, இது சம்மந்தமாக பேசுவேன். அப்போ எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு எம்பெருமானுடைய அருளால் வந்தவாசிங்கிற ஒரு ஊரில் கண்ணதாசன் விழா நடத்தினாங்க. எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த விழாவில் பேசிட்டு திருவண்ணாமலைக்கு நாங்கள் போனோம். என் கூட கண்மணி சுப்பு, கண்ணதாசனுடைய மூத்த சம்சாரத்து பையன், பொன்னம்மாச்சி கண்ணதாசனுடைய முதல் மனைவி, நாங்கள் வந்து விட்டுருந்தோம்.
இப்போ திருவண்ணாமலை கிட்ட வந்த உடனே அங்கே ஒரு உடுப்பி ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் இருந்து ஒரு வயோதிகர், தாடி மீசையெல்லாம் வச்சு ஒரு வீசிறி, ஒரு சிரட்டை, இந்த பக்கம் பொறுக்கு, அவரை பார்க்கவே ஒரு அருவருக்கக்கூடிய தோட்டத்தில் இருந்தார். இப்போ என்ன பார்த்த உடனே என் கூட வா அப்படின்னார். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. எனக்கு கல்யாணம் ஆகி எங்கள் பையன் பிறந்து ஒரு வருஷம், என்னுடைய பையன் சுப்பிரமணியன் பிறந்து ஒரு வருஷம். அப்போ கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருக்கும்போது பொன்னம்மா சொல்லுவாங்க, அவர் பெரிய சாமிடா, அவர் கூட போ அப்படின்னாங்க. அவர் கூட வண்டியில் ஏறியாச்சு. ரமணாசிரமத்தில் எதிர்த்தால் அவருடைய ஆசிரமம் விசிறிச்சாமி. உள்ளே போனால் ஒரு செம்மண் காடு, ஒரு ஓலை குடிசை, இப்போமா தான் இருக்குது. இப்போ பெரிய பில்டிங் ஆகிட்டு தான் அந்த குடிசை என்ன அது உள்ளே வச்சுருக்காங்க, கரண்டெல்லாம் கிடையாது. அப்போ அவரோட இருக்கும்போது அவர் காலில் ஒரு புண்ணு இருந்தது, ராஜபாளையம் ஒரு புண்ணு இருந்தது. அந்த புண்ணை துடைக்கணும், மருந்து வச்சு கட்டணும், வீசிக்கிட்டே இருக்கணும். ஒரு வாரம் இருந்து பார்த்தேன், என்னால் இருக்க முடியல. அப்போ நான் அங்கே உள்ள ஆட்டை சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவங்க கூட விருதுநகரை சேர்ந்த ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்களோட இதில் நாங்கள் கேட்டோம், விருதுநகரை சேர்ந்த நண்பர்கள் அங்கே ஏராளம். யோகி ராம்குமார், அவர் சுருட்டு குடி பாசாமி, ரொம்ப அற்புதமான அருள் உள்ளவர். அப்போ எனக்கு தெரியாததை பற்றி, அந்த உணரக்கூடிய வயசு இல்லை. ஏன் சொல்கிறோம்னா, அவர் மேலே வந்து ஒரு சித்தர், திருவண்ணாமலையில் நூற்றி எட்டு சித்தர்கள் இருக்காங்க. அவர் ஒரு சித்தர் தான் அவர் மேலே வந்தது. அப்போ அவர் வடிவத்தில் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க, ரசவாதம் பண்ணியிருக்காங்க, அனுகிரகம் பண்ணியிருக்காங்க, அருள் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் நான் இருந்துட்டு வந்துட்டேன். ஒரு ஒரு வாரம் தான் கூட இருந்திருப்பேன். ஆனால் இப்போ நினச்சி பார்க்குறேன், நம்முடைய காலத்தில் அவருக்கும் பணி செய்ய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இப்போ அவரே மாதிரி அவர் விட்டு சென்ற பணியை, அந்த அருளாளர் செஞ்ச பணியை காணி மடத்தில் சாமின்னு ஒருத்தர் செய்கிறார். அவரே மாதிரி இருப்பார், யோகி ராம்குமார் மாதிரியே இருப்பார். காணி மடத்தில் சாமின்னு பேர். பஜன் பண்ணாருன்னா கண்ணன் வந்து நிற்பான், அப்படி அருளாக படிப்பார். அவரை பார்த்தா யோகி ராம்குமார் மாதிரி இருப்பார். கையில் ஒரு கம்பு வச்சுருப்பார், அதே மாதிரி இருப்பார். அப்போ என்னென்னா, அந்த மறைந்து போன அந்த மகான் இன்னொரு ஒரு வடிவத்தின் மூலமாக வந்து இப்பவும் மக்களுக்கு தர்மங்கள், ஞானங்கள், தவங்கள், யோகங்கள், யோகா யோகா அப்பியாசியங்களும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. காணிமடம் நார்வேல் பக்கம் இருக்குது, திருவண்ணாமலை எங்கே இருக்குது, காணிமடம் அங்கே இருக்குது. ஆனால் ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி அந்த மகானுடைய அருளால் அவர் இருக்கிறார்களா. அதுபோல் இறந்து போன மனிதன் அப்படிங்கிறத விட, இறந்து போன ஆன்மாங்கிறத விட வாழக்கூடிய சித்தர்கள் திரும்பவும் பிறவி எடுத்து வருவார்கள்னு இதன் மூலமாக உணர்ந்திருக்கிறேன். நிறைய சித்தர்கள் வரணும், எல்லா மக்களையும் காப்பாற்றணும். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, அன்பாக இருங்க, ஒழுக்கமாக இருங்கடா. வேலை பாருங்க, படிங்க. எவ்வளவோ நாகரிகம் வந்துடுது, எவ்வளோ செல்போன் வந்துடுது, என்னமோ விஞ்ஞானங்கள் வந்துடுது. நல்லதுக்கு பயன்படுத்துங்கடா அப்பா. நல்லது இல்லாமல் எல்லாத்துக்கும் தப்பு தப்பாக பயன்படுத்தியல. எல்லாம் காமத்துக்கு ஒரு அளவு வேண்டாமாடா. எல்லா பேரும் காமத்தில் நாசமாக போயிடல. காமங்கிறது என்னடா, கடவுளுக்கு சமமானதுடா. இறைவன் இந்த மண்ணுலகத்துக்கு வருவதற்கு உண்டான படைச்ச படைப்பில் காமம்.
தவமா செய்யுங்க. ஞானசமுத்திர தவத்தின் மூலமாக வந்தார். அறுபத்தி நாயன்மாரும் தவத்தின் மூலம் ஒரு தாய் வயித்துல தானே பிறந்தாங்க, நல்ல வழியத்தானே பெற்றிருக்காங்க. நம்ம மாதிரி அது குழந்தை பெற்ற ஒரு தவமாக பாருங்க, ஒரு தெய்வீகமாக பாருங்க. ஒரு கணக்கு வரும்லடா அப்பா, எல்லா பேரும் அம்பா போய்கிட்டு இருக்கியே. சித்திர வழிபாடு பண்ணுங்க, மகான்கள் வழிபாடு பண்ணுங்க, ஒழுக்கமாக வாழுங்க, மகிழ்ச்சியாக இருங்கடா. நான் தப்புன்னே சொல்லலை, மகிழ்ச்சிக்கு ஒரு அளவு இருக்குல்லடா, ஒரு எல்லையே இருக்குல்லடா. மனைவி, மக்கள், பெண்டு பிள்ளைகள், உறவுகள் இருக்கு, சரிதானா? அதோட மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, அன்பாக இருங்க. இறை வழிபாடு எவ்வளோ பெரிய அந்த வழிபாடு. இறைவனை பார்க்கும் பொழுதே அந்த அலங்காரம், அந்த பூஜை, அந்த மலர், அந்த அலங்காரம், தேர், மகிழ்ச்சியாக இருங்க. இறைவனை பார்க்குறது மகிழ்ச்சி தானே, சரிதானா? எங்கேயுமே பாட்டு இசை இல்லாமல் எந்த கடையும் கும்பிட முடியுமா? முடியாத. பஜன் இல்லாமல் பண்ண முடியுமா? பஜன் இருக்குது, தேவாரம் இருக்குது, திருப்பதிகம் இருக்குது, ஆண்டாள் பாசுரம் இருக்குது, பன்னிரு திருமுறைகள் இருக்குது. எல்லாம் ஏன் மங்களாசாசனம் பண்ணும்போது நம்ம பாட்டு பாடி நம்ம மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இசை, தமிழ் ஞானத்தை ரசிங்க. இசையை ரசிக்க மாட்டேங்கல. எவ்வளோ ராகம் இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் காலையில் ஒரு ராகம் வாசிக்கிறாங்க, மத்தியானம் ஒரு ராகம். ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ராகத்தாலே இறைவனை கொண்டுடலாம் படிப்பால். அதான் ஓதி உணர்ந்து தெளிந்து ஞானம் பெற்று இறைவனை பாடுதுன்னு ஒரு பொருள் இருக்குது. நீங்கள் தேவாரமே படிக்க மாட்டேங்கல, தேவாரமே தெரிய மாட்டேங்க. யாருக்கா திருக்குறளே ஒழுங்காக தெரியலையே. இந்த ஆங்கில கல்வி முறை வந்தது. ஒரு ஒரு சிறிய வேண்டுகோள், நீங்கள் ஆங்கில கல்வி படிங்க, ரொம்ப அறிவு வளர்த்துக்கிடுங்க, தப்பு இல்லடா ஐயா. ஆனால் ஆங்கில கல்விக்கு சமமாக தமிழையும் படிங்கடா. தமிழில் எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குடா. எத்தனை புராணங்கள் இருக்குது, பரிபாடல் இருக்குது, நளவெண்பா இருக்குது, குறுந்தொகை இருக்குது, பத்து பாட்டு இருக்குது, எட்டு தொகை இருக்குது, கலித்தொகை இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் எவ்வளவோ தமிழ்கள் இருக்குது, அதெல்லாம் படிக்கலாம். ஆங்கில கல்விக்கு போய் பிள்ளையுடைய தமிழை பூரா மழுங்கடிச்சாச்சு. திருக்குறளை சொல்ல சொன்னால் ஆங்கிலத்தில் எழுதி தமிழில் சொல்லிக்கிட்டு இருக்கு. தமிழ் மொழி சொல்ல சொல்ல உடலில் எல்லா வியாதியும் போயிடும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்குன்னு சொன்னாங்க. திருக்குறளை ஒழுங்காக பாராயணம் பண்ணால் உடலில் எந்த நோயும் வராது. காட்டுக்கு போகக்கூடிய எறும்புலேருந்து நரம்புலேருந்து அத்தனையும் நல்லாயிருக்கும். ஆனால் தமிழ் மொழிக்கும் உடலுக்கும் ஒரு ஆரோக்கியம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஆங்கில மொழி தப்புன்னு நான் சொல்ல, ஆங்கில மொழியும் படிங்க, ஆங்கில மொழிக்கு நிகராக தமிழையும் படிங்கடாப்பா. தமிழ் மொழியால் பாட்டு பழையன பாம்பு விஷத்தில் எடுத்திருக்கு, அடைச்ச கதவை திறந்திருக்கு, படிச்சிருக்கோம்ல, எல்லாம் உண்மை தானே. திருமறைக்காடு பார்த்துருக்கோம்ல. அது மாதிரி தமிழ் மொழியும் படிங்க, ஓதி உணர்ந்து தேவாரம் படிங்க, பண்ணி செய்யுங்க. என்ன அது மாதிரி என்னோட சொல்லும்போது சொல்லலாம், காதலாகி கசிந்து, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, கண்ணீர் வரணும். இறைவன் நினைக்கும் போதே கண்ணீர் வரணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளான, நான்கு வேதத்திலும் மெய்யானது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நா நமச்சிவாயவே. இதை விட எப்படிடா சொல்ல ஐயா தமிழை? இந்த நா நமச்சிவான்னு சொன்னாலே போகிறோம், அன்னைக்கு செஞ்ச பாவம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஓதி உணர்ந்து தெளிந்தது படிக்கணும். அதான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்பார்.
செல்வபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கள். திருவாசகத்தையும் அது மாதிரி படிங்க, தேவாரத்தையும் அது மாதிரி படிங்க. நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, மக்களுக்கு சொல்லலாம்டாப்பா. வேலையை பாருங்க உன்னுடைய வயிற்றுப்பாட்டுக்கு, பக்தியாக இருங்க உன் ஞான மார்க்கத்துக்கு, உறவாக இருங்க மனைவியோட உன் வாழ்க்கை பாட்டுக்கு. சரிதானா? வாழ்கிற காலத்தில் நம்ம வாழ்ந்த காலத்தில் வையகத்தில் நம்ம நாலு பேர் போற்றணும். அது மாதிரி இருங்க. ஒரு பத்து பேருக்கு ஒரு தொழிலை கொடுங்க, நூறு குடும்பத்தை வாழ வைங்க, எஜமான வாழுங்க. எஜமான வாழ்ந்தாலும் உனக்கு எஜமான இறைவன் தாங்கிற மறந்துடாத. தாய் தப்பனை காப்பாற்றுங்க. கடவுளை போய் கும்பிட்றத விட தாய் தப்பன் தான் அவனுக்கு சோத்தை போட்டு அவன் கால் விழுந்து கும்பிடுங்கடா, உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்கும். எல்லா பேரும் கொண்டு அனாசம் விட்ட மாதிரி பிள்ளைகளை பூரா விட்டுல தாய் தப்பனை என்னைக்கு நீங்கள் உருப்பட போறிய? தாய் தப்பன் மகிழ்ச்சியாக இருந்தீங்க நல்லா இருக்க முடியும். இதை கேட்க சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். அதான் அந்த காலத்தில் குருமார்களெல்லாம் தாயை முதல்ல கடவுளாக வணங்கினாங்க. பட்டினத்தோட பெரிய சித்தர் உள்ளத்தில் இருக்காரா? பட்டினத்தோட பெரிய இல்லை, அவரே தாயை தான் முதல் கடவுளாங்காரு. ஞானிகள் தவசிகள்லாம் இருந்தாலும் கூட அம்மாளுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒழுங்காக செஞ்சானே. சரிதானா? இறந்த பிற்பாடு தன்னுடைய தாய்க்கு விறகு வச்சா குத்துன்னு வாழை மடலை வச்சு எரிச்சிருக்கானே. தாய்மையில் எவ்வளோ பக்தி வச்சுருக்கான். சரிதானா? மழித்து முடியெல்லாம் எடுத்து ஞானியாகி அதுக்கு பிற்பாடு தான் போயிருக்கான். ஆதிசங்கரர் முப்பத்தி ஒன்று வயசில் அவர் இருக்கார் ஹரிதுவார் ரிஷிகேசுக்கு மேலே. தாயார் இறந்து போகிற தருணம் தெரிஞ்ச உடனே அது ஒரு பெரிய விஷயம், இதை சொல்லணும். ஆதிசங்கருடைய வாழ்க்கையிலையா அவன் அம்மாவுக்கு வயதாகிடுது, ஆற்றுல போய் சங்கல்பம் பண்ணணும், சந்தியாவனம் பண்ணணும், தாயால் முடியலை. அம்மாக்காக கங்காவை தன்னுடைய பாட்டு பாடி நதியை திருப்பியிருக்காரு. நதி வளைஞ்சி அவர் வீட்டுக்குள்ளோடி போயிருக்கு. அம்மா விடிஞ்சு பார்க்காங்க, ஆறு வீட்டுக்குள்ளே போகுது. என்னடான்னாரு. இல்லைம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுது இல்லைம்மா, உன்னுடைய தவ வலிமையால் நான் நதியை உன் வீட்டுக்கிட்ட திருப்பிட்டேன்னு. வீட்டுக்குள்ளே இந்த ராசம்மா அவ பேர். சரிதானா? அந்த நதியை கும்பிட்டே நமஸ்காரம் பண்ணியிருக்கான். அப்பா சொல்லியிருக்காரு, நான் கைலாயம் போக போகிறேன், ஒரு ஊராக போக போகிறேனம்மா அப்படின்னு உடனே, சங்கரா நீ எங்கே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய அந்திம காலத்துக்கு நான் இறக்குறதெல்லாம் எனக்கு அரிசி போட்டு என்னை சமாளிப்படுத்தி நீ வந்துடணும் அப்படின்னா. எனக்கு எப்படிம்மா அந்த காலகட்டம் தெரியும்னு இவர் கேட்குறாரு. ஒரு குத்து அரிசி எடுத்து தன்னுடைய மகன் முந்தியில் முடிஞ்சு விடுதாங்க அந்த அம்மா. இந்த அரிசி என்னைக்கு அவிழ்ந்து விழுகிறதோ என்னுடைய ஆவி பிரிதுன்னு அர்த்தம் அப்படிங்கிறார். இவர் ஹரித்வாரில் போய் உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த முடிச்ச அப்படியே அவிழ்ந்து போகுது. அவர் ஞானி தான், தவசி தான், தாயை தான் முதல்ல நினச்சிருந்தார். தான் ஞானியான பிற்பாடும் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து விலகலை. அப்படியே அங்கிருந்து ஆகாய மார்க்கமாக பறந்து வந்து தாயை அப்படியே எடுத்து அந்த நதிக்கரையிலேயே சமாதியாக்கினார். சமாதி கொண்டு விடலை, இறந்து போன தாய்க்கு திரும்ப உயிரை கொடுத்தாரு.
காலடிங்கிற ஊரில் போய் இப்போ பாருங்கள், இப்பவும் நான் சொல்ல நிஜம், தன்னுடைய தாயார் இறந்து போனான்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய உடம்பிருந்து ஒரு ஒளிக்கீட்டை எடுத்து தாயார் உயிராக்கி தாயார் கூட பேசி அவள் கொடுத்த அரிசி எடுத்து தாய்க்கு ஊட்டி அந்த அரிசி அந்த அம்மா சாப்பிட்ட பிற்பாடு அப்படியே jeevasamadhi ஆகியிருக்காங்க. இப்பவும் நீங்கள் பார்க்கலாம், காலடியில் அவருடைய jeevasamadhi, அம்மா jeevasamadhi இருக்குது. அதன் பிற்பாடு தான் அவர் ஹரித்வாரில் போய் jeevasamadhi ஆனார். ஜீவசமாதியான ஞானிகளோட தாய் வழிபாட்டில் இருந்திருக்காங்க. திருதானா அப்போ மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா பெற்றெடுத்தாங்க, குரு நமக்கு தெய்வத்தை காட்டினாங்க, தெய்வம் நமக்கு அருள் பாலிக்கும். குரு அருள் தர மாட்டார், தெய்வம் தான் அருள் இருக்கும். தெய்வத்தை தேடுவதற்கு ஞானத்தை தேடுவதற்கு குரு கடாட்சம் தேவை. ஆனால் நம்ம எப்படி வாழணும் எப்படி இருக்கணுங்கிறத தெய்வம்தான். தெய்வம் எது? பஞ்சபூதங்கள், வானம், காற்று, நீர், நிலம், சந்திரன், சூரியன். சந்திரனுடைய ஒளிக்கீற்று மண்ணுக்கு உயிரோட்டம் கொடுக்கும், சூரியனுடைய ஒளிக்கீற்று உயிரோட்டம் கொடுக்கும். பஞ்சபூதங்கள் உயிரோட்டம் கொடுத்தா நம்ம வாழ முடியும். அதனால் அதை கொடுப்பது தெய்வம். தெய்வத்தை நமக்கு காமிப்பது குரு, குருவை காமிப்பது மாதாவும் பிதாவும். நம்மளை நல்வழிப்படுத்துவது முதல் குரு தான், பெற்றெடுக்கிறது தாய் தப்ப. அதனால் குருகடாட்சமே கோடி புண்ணியம்.
இப்போ நீங்க பேசும் பொழுது கூட முருகப்பெருமான் பத்தியும் தைப்பூசம் பத்தியும் பேசியிருந்தீங்க ஐயா. தைப்பூசம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய தினமாக தான் இப்போ ட்ரெண்டிங்கில் அதுதான் இருக்குது. தைப்பூசம் இப்போ முடிஞ்சது இல்லையா, பதினோராம் தேதி முருகப்பெருமானுக்கு தான் உகந்த நாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உரிய நாளா?
அதாவதுமா பூச நட்சத்திரத்துக்கு நிறைய சிறப்பு இருக்குது. குரு பிரகஸ்பதினு சொல்கிறாங்களே, பிரகஸ்பதி, குரு, வசிஷ்டர், பரதன், இதுபோல் பெரிய பெரிய மகான்களெல்லாம் இந்த பூச நட்சத்திரத்தை தான் பிறந்திருக்காங்க. இது கடகராசியை சேர்ந்தது. பூசம், புனர்பூசம், ஆயில்யம், இது மூணுமே குரு நட்சத்திரம் தான். அகஸ்தியருடைய ஆயில்ய நட்சத்திரம். புனர்பூசமும் அதை மாதிரி, பூசமும் அதை மாதிரி. இந்த மூணு ராசியுமே தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள். நான் முதலே சொன்னோம் பார்த்தீங்களா, நம்முடைய பிறப்பின் நோக்கம், நம்ம பிறக்கும் பொழுது என்ன ராசி என்ன நட்சத்திரத்தில் பிறக்கமோ அதை வச்சு தான் நம்முடைய ஞானங்கள் இருக்கும். அதனால் அந்த ஞானத்தோடு சேர்ந்தவங்கள்ட்ட தான் அந்த ஞானங்கள் வந்து சேரும். அப்போ பூசம், புனர்பூசம், ஆயில்யம் மூணுமே குரு கடாட்சம் பெற்றது. குரு பிறந்த நட்சத்திரம், வசிஷ்டர் பிறந்தது, பரதன் பிறந்தது இந்த நட்சத்திரத்தில்னு சொல்கிறாங்க. என்னுடைய கணக்குப்படி அம்பாவுடைய அவதாரம்னு சொல்லக்கூடிய பார்வதி அவதாரமும் இந்த பூச நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அதினும் சிறப்பு முருகப்பெருமானுடைய தைப்பூசம் ஏன் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, தை மாதம் அப்படிங்கிறது உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடியது. தட்சிணிய காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கும்போது தை மாதம்னு சொல்கிறாங்க. மகர மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகரத்தில் சூரியன் உட்கார்ற காலம்னு சொல்கிறாங்க. அந்த ராசியில் உட்காரும் பொழுது சிவனுடைய ஆதிக்கம் பெற்ற மாதம் இந்த மாதம் தை மாதம். அதில் பூசங்கிறது பார்வதியினுடைய அம்சம் பெற்ற நட்சத்திரத்தோடு சேர்ந்ததுனால சிவனும் பார்வதியும் சேர்ந்தது தான் முருகப்பெருமான். எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து தோன்றியவன் எம்பெருமான் முருகன். அதனினும் சிறப்பு அவன் குருவாக இருக்கிறவன். முருகன் வந்து குரு. ஏன் ஓம்ங்கிற பிரணவ மந்திரம், அகாரம் உகாரம் மகாரம் நாதம் பிந்து பஞ்சாட்சர மந்திரம் ஓம். அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாமல் இருந்த சிவபெருமானுக்கு அந்த ஓங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் சொன்ன குரு எங்கள் அப்பன் முருகன். அதனால் குரு பிறந்த நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்தை முருகனுக்கும் பொருந்தும்படியாக இருக்கிற காரணத்தாலேயும், அதனினும் சிறப்பு எம்பெருமானாகிய அகத்திய பெருமானுக்கு முருகனே குருவாக இருக்கிற காரணத்தாலேயும், அம்பாவுடைய கைவேல் வாங்கி அம்பாவுடைய அனுக்கிரகம் பெற்ற நட்சத்திரமாக உள்ள பூச நட்சத்திரம் வர்றதுனாலையும், உத்தராயண புண்ணிய காலத்தில் முதன் மாசத்தில் வரக்கூடிய பூசமாக இருக்கிற காரணத்தாலேயும் அந்த தைப்பூச நாளில் முருகனை வணங்குவது பாரம்பரியமான சிறப்பு. அதுலேயும் முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை எடுத்து போதித்த மாதம் இந்த மாதம்தான். அதான் நம்முடைய பாட்டில் கூட தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. முருகப்பெருமான் அகஸ்திய பெருமானுக்கு தமிழை ஓதி தமிழ் மூலமாக எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த தினம் இந்த பூச நட்சத்திரத்தில் தான். அதான் அந்த தைப்பூச நாளில் முருகனுடைய வழிபாடு, கந்தர்களை வெண்பா, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, காவடி சிந்து, இதுபோல் தமிழை பாடி முருகனை பூஜிக்கிற நாள் இந்த நாள். அது மாத்திரமல்ல, தை மாதம்னு சொல்லக்கூடிய மாதத்தில் மண்ணிலிருந்து வரக்கூடிய உயிர்ச்சத்து ஓசோன் மண்டலம் சொல்லக்கூடியது உயிர் பெற்று வரும். தாய் மாதம்னு அதுக்கு பேர். அந்த நாளில் சூரியனுடைய ஒளிக்கிட்டு வந்து தாயை படுகிற பொழுது ஜீவராசிகளுக்கு உண்டான தானியங்கள் மண்ணுக்கு உயிர் வரக்கூடிய நாள். அந்த காலகட்டத்தில் நடந்து போகிற பாட்டு பாடிக்கொண்டு சென்றாலும், உடை இல்லாமல் நடந்து சென்றாலும் தேகத்துக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். பாட்டு பாடும்போது அந்த ஓசோன் மண்டலம் உடலுக்குள்ளே போய் உயிரோடு கலந்து உடல் சம்பந்தப்பட்ட வியாதியும் போக்கும். மருத்துவ ரீதியாக இதுக்கு குணங்கள் இருக்குது. அதனால் இந்த தைப்பூச நாள் அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறத விட பார்வதிக்கும் குருவுக்கும் பிரகஸ்பதிக்கும் அகஸ்தியருக்கு ஓதிய தமிழும் சிவனுக்கு ஓதிய அந்த மந்திர சொல்லும் இருந்தால குருவாக நினைத்து கொண்டு முருகன் வழிபாடு செய்யக்கூடிய நாள். ஏன்னா முருகன் பிறந்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தைப்பூசம் விசாகம், இது மாதிரி முருகனுக்கு வந்து ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டி இருந்தாலும் கூட தேவர்கள் மகான்களெல்லாம் பூஜித்த நாள் தைப்பூசம் முருகனை. அந்த நாளில் மக்களும் போய் வழிபாடு செஞ்சால் மிகவும் நன்று அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் தைப்பூச நாளில் முருகனை பழனியில் தான் கும்பிடுறாங்க. ஏன்னா பழனியில் தான் அவர் குருவாக இருந்து உபதேசம் பண்ண நாள். அதான் பழனியில் போய் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. தைப்பூசத்துக்கும் முருகக்கடவுளுக்கு தொடர்பில் என்ன அறிவு கேட்டியார் இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த குருமாருடைய தரிசனத்தில் உங்களை அன்போடு சந்தித்துக் கொள்கிறேன். நேயர்களுக்கும் என்னை நேர்முக வர்ணனை செய்த தேவகி தேவகிக்கும் itamilthaai அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம்.